அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This me Fathima Rinosa. நாட்டில் அதிகமான இடங்கள்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. மேல் மாகாணத்தை பொறுத்த வரைக்குமே கொழும்புல அப்படி ஒரு பெரிய மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இடைக்கிட காற்று வீசிட்டு இருக்கு. ஸோ உங்கள் ஏரியாவில் எப்படி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஏரியாவில் காற்றடிக்குது அதிகமாக, மழை பெய்யுது அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து சொல்லியிருக்காங்க, மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்ற பகுதிகளில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பெய்யும். பலத்த மழை பெய்யும், நார்மலான மழை கிடையாது, பலத்த மழை பெய்யும் அப்படின்னும், காலி, மாத்தறை, நுவரெலியா, கண்டி மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பிற்பகல் 2 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு நாளைக்கு பிற்பகல் 2 மணி வரைக்கும் அமுலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடியுடன் கூடிய மழையெல்லாம் இல்லை, கொழும்புலலாம் அப்படி மழை இல்லை. ஆனால் ஒரு பெரிய பெரிய மழை அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக மழை பெய்யும் போது குட்டி குட்டி துளியா வந்து பெய்யும் இல்லையா? ஆனால் இன்னைக்கெல்லாம் கொழும்பு பகுதியில் பெஞ்ச மழை வந்து ஒரு பெரிய மழை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு துளியும் வந்து பெரிய பெரிய அளவுக்கு இருக்கு. அதனால வெளியே போகும்பொழுது ஜாக்கிரதையா இருங்க. இங்க இருக்கிற இடத்துல தேவையற்ற விஷயங்களுக்காக வெளியெல்லாம் போய் உலாவி திரியாதீங்க அப்படிங்கிறத ஸ்டார்டிங்ல சொல்லிக்க விரும்புறோம். நேத்து நைட்டு, அதாவது நைட்டுன்னு சொல்லலாம், மிட் நைட்டை தாண்டி ஒரு 3:30 மணி அளவுல அதிகாலை பொழுதுன்னு சொல்லலாம், ஒரு சோகமான செய்தி வந்து இருந்துச்சு. இலங்கையினுடைய சினிமாவின், அதாவது சிங்கள சினிமாவின் சொல்றாங்க, இலங்கையினுடைய சினிமாவின் the queen of Sri Lankan cinema அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமைக்கும் புகழுக்கும் உரிய நடிகை மாலினி பொன்சேகா அவர்கள் வந்து தன்னுடைய 78வது வயசுல மரணம் ஆயிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நைட்டு 3:30 மணிக்கே போஸ்ட் எல்லாம் வந்திருந்தது. ஆனாலும் நாங்கள் அதை போடலை. என்னன்னா உடனே எடுத்து போட்டக்கூடாது, இந்த அதுக்கப்புறம் இந்த டான் பிரேஸ் அந்த மேட்டர் மாதிரி போயிடும். இறந்ததுக்கு அப்புறம் இறந்தேன்னு போஸ்ட் போட்டு செய்தித்தளங்கள் அதுக்கப்புறம் இல்லைன்னு போட்டு அந்த மரணத்துல வந்து யாரும் வந்து விளையாடக்கூடாது அப்படின்றதுக்காக சில செய்திகளை வந்து நான் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் காலை ஆகும் பொழுது 7-8 மணி ஆகும் பொழுது அது உத்தியோகபூர்வமாக செய்தித்தளங்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் அது தொடர்பாக அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்றதுனால பேசல. மாலினி பொன்சேகா அவர்கள் பத்தி பெரும்பாலும் தமிழ் பேசுகிற ஆட்களுக்கு, அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ South India, Bollywood, Hollywood, Kollywood, Tollywood இது மாதிரியெல்லாம் அளவுக்கு நம்ம நாட்டில் சினிமா வந்து பெரிய அளவில் பேசப்படலாட்டாலும் நம்ம நாட்டு ஒரு சில சினிமா காவியங்கள் வந்து பல்வேறு நாடுகளில் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து பல சிறந்த திரைப்பட விருதுகளை வந்து பெற்றிருக்கு, கோல்டன் குளோப் பரிசுகளெல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். நம்ம நாட்டில் பல திரைப்படங்களை வந்து தயாரிக்கிறது வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறதுக்கு தான் அப்படிங்கிறதும் காரணமாக இருக்கும். பெரிய அளவு கோடிகளில் புரளக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டு சினிமா இண்டஸ்ட்ரி கிடையாது. அதனால தமிழ் முகங்கள் தமிழர்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஒரு பரிச்சயம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பழைய காலத்தாக்களுக்கு மாலினி பொன்சேகா அவர்களை பத்தி தெரியும் அப்படிங்கிறது தான். அவங்க அரசியல்லையும் காலடி எடுத்து வச்சிருக்காங்க. கடந்த 30ஆம் தேதி தான் அவங்களுடைய பிறந்த நாள். பிறந்த நாள் அப்படிங்கிறதுக்காக அவர்களோடு நடித்த மாலினி பொன்சேகா அவர்களோடு நடித்த பல திரை பிரபலங்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் விழாவை வந்து ஏற்பாடு செஞ்சு அவங்க நடித்த பல கிட்டத்தட்ட 140க்கும் அதிகமான படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்களாமா. அந்த படங்கள்ல உள்ள பாடல்கள், பழைய பாடல்கள் இதெல்லாம் வந்து ஒளிபரப்பி அவங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுத்துருக்காங்க. அவங்க சினிமாவுக்கு வந்து ட்ரிபியூட் கொடுத்து அவங்கள மகிழ்விச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளாவே உடம்பு சரியில்லாம வயது மூப்பு காரணமாக நவலோக ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று தான் திடீரென இறந்து போனதாக செய்திகள் வந்து வெளியானதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய பல செய்திகள், அவங்களுடைய கடந்து வந்த பாதைகள் தொடர்பாக பல ஊடகங்கள் வந்து வெளியிட்டிருக்கு. மாலினி பொன்சேகா அவர்களுடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா 11 பேர், இவங்க மூன்றாவது பிள்ளையாக வந்து இருந்திருக்காங்க. ஒரு கெலனியில வந்து பிறந்திருக்காங்க. பெரிய அளவாக நம்ம நாட்டு சினிமாவில் வந்து பேசப்பட்டவங்க. சிங்கள சினிமாவின் ராணி அப்படின்னும் பொழுது அவங்க இல்லாத திரைப்படம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய பூத உடல் இன்னைக்கு வந்து மாதி வேலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அவங்களுடைய இல்லத்துக்கு கொண்டு போகப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. நாளைக்கு காலையில 10 மணியில இருந்து தேசிய திரைப்பட கூட்டு தாபனம் இருக்கு, கொழும்பு 7ல இருக்கு. அங்க வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா 26ஆம் தேதி திங்கட்கிழமை அவங்களுடைய இறுதி கிரிகைகள் வந்து அரச மரியாதையுடன் சுதந்திர சதுக்கத்துல நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களோட குடும்பத்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறோம். மாலினி பொன்சேகா அவர்கள் 1978ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் ஒன்று வெளியாச்சு, பைலட் பிரேம்நாத். நம்ம எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பைலட் பிரேம்நாத் வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் அவர்களுடைய நடிப்புல தேங்காய் சீனிவாசன், அதுக்கப்புறம் சத்யபிரியா அவர்கள் இப்படின்னு பல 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 பேர் அதுல வந்து நடிச்சிருக்காங்க. அந்த படத்துலையும் இவங்க ஒரு இலங்கை இந்திய திரைப்பட கூட்டுத்தாபனம் வந்து தயாரிச்ச ஒரு திரைப்படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அதனால வந்து உலக அளவுல சினிமா இண்டஸ்ட்ரியில பேசப்பட்டவங்க சில சில விழாக்கள்லன்னு சொல்றாங்க. CNNல ஒரு தகவல் இருக்கு, ஆசியாவினுடைய சிறந்த நடிகர்களினுடைய பட்டியல்ல வந்து மாலினி பொன்சேகாவும் இருக்காங்களாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தேடி பார்த்தேன், ஆமா இருக்காங்க, சிறந்த நடிகர்கள் ஒருத்தங்களா இருக்காங்க. அதோட 1968ஆம் ஆண்டு தான் அவங்க வந்து புஞ்சி பபா அப்படிங்கிற ஒரு படம், 1968ஆம் ஆண்டு, 47ல பிறந்தவங்க 68ஆம் ஆண்டு 19 வயசுல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. புஞ்சி பாபா அப்படிங்கிற படத்துல அறிமுகமாகி 69ஆம் ஆண்டே அவங்க பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். அதாவது 1975, 77ஆம் ஆண்டுல வந்து சர்வதேச விருதுகளை வந்து எடுத்திருக்காங்க. 75ஆம் ஆண்டு மொஸ்கோ இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் விழாவில் வந்து அவார்டு எடுத்திருக்காங்க. 77ஆம் ஆண்டு நியூ டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்டில் வந்து அவங்களுக்கு வந்து பரிசுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பார்லிமெண்ட்லையும் ஒரு மெம்பராக இருந்திருக்காங்க, அமைச்சராக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வெளியாக இருக்கு. இப்படி மாலினி பொன்சேகா அவர்களை பத்தி அடுக்கிக்கிட்டே போகலாம். நானா பெரிய அளவுல வந்து சிங்கள சினிமா பக்கம் பார்த்தது கிடையாது. அதனால அவர்களுடைய தகவல்களை தான் வந்து தேடி எடுத்திருக்கேன். சிங்களவர்களுக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படின்னா நான் லாஸ்டா வந்து அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷனை வந்து பார்க்கும் பொழுது அவங்களால நடக்க கூட முடியல. அப்ப அந்த ரவீந்தர் அந்திரணி, அதுக்கப்புறம் வந்து பல டைரக்டர்ஸ் மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா சிங்கள சினிமாவில், அவங்கெல்லாம் போயிட்டு அவங்கள வந்து பாடல்கள்லாம் பாடி மகிழ்விக்கும் பொழுது அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவங்களுடைய பாடல்களுக்கு வாயசைச்சு இமிட்டேட் பண்ணி அழுது எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு அந்த 78 வயசுலேயே அந்த அவங்க அதே உருவத்தோட இருந்தாங்க. அந்த உடம்புல கொஞ்சம் தெம்பு இல்லைன்னாலும் அந்த அழகா ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப அழகா இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரே ஒரு வாட்டி கண்டிருக்கோம் அவங்கள, ஒரு ஃபங்க்ஷன்ல வச்சு கெஸ்டா வந்திருந்தாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்பாக. ரொம்ப அழகான ஒரு பெண்மணி, அந்த காலத்துலேயே ரொம்ப அழகா இருந்திருப்பாங்க. சிவாஜி கணேசன் கூட எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் தான். ஸோ அது ஒரு நம்ம நாட்டு கலைத்துறைக்கு சேவையாற்றிய ஒரு பெருமை மாலினி பொன்சேகா அவர்களுக்கு அவர்களை சாரும் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை CGC talk shop சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அப்படிங்கிறத தாண்டி பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. நீங்க ஃபிலிம் கார்பரேஷன் போனீங்கன்னு சொன்னாக்கா நாளைக்கு காலையில அவங்களுடைய பூத உடலை வந்து பார்க்கலாம், அஞ்சலி செலுத்தலாம் அப்படிங்கிறதை வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் அவர் தொடர்பான இன்னும் பல தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியும்பா அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம், தெரிஞ்சுக்க கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுல வந்து அதிகமாக நிறைய பேர் அரெஸ்ட் ஆயிட்டு இருக்காங்கன்னு நம்ம நேத்து பார்த்தோம். அரெஸ்ட் ஆகி பல பேர் வந்து வெளியே வந்துட்டாங்க, கொஞ்சம் பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற வகையில தான் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, சாமர சம்பத் தசநாயக் அவர்களை அரெஸ்ட் பண்ணி 1.5 மாசம் வச்சு அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டாங்க. இதுல ஒரு விஷயத்த வந்து நான் நேற்று ராவு தான் கொஞ்சம் வந்து ஆமா ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன், இப்படி ஒன்று இருக்குல்ல அப்படின்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இப்போ உள்ள இருக்கிறவங்க நான் சொல்றேன், மர்வின் சில்வா இருக்காரு, கெஹலிய ரம்புக்வெல்ல இருக்காரு, அதுக்கப்புறம் மஹிந்தானந்த அலுத்கமகே 19ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. விவசாய அமைச்சராக இருக்கும்பொழுது அந்த உரக்கப்பல் வந்து இறக்குமதி செஞ்சாங்க இல்லையா, அதுல மோசடி செஞ்சார்ன்றதுக்கு அவரை வந்து இது பண்ணியிருந்தாங்க. பிள்ளையான் அவர்கள் வந்து இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக, அதுக்கப்புறம் பல்கலைக்கழக பேராசிரியரை வந்து கடத்தின வழக்கு சம்பந்தமாக இது பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணத்தை காட்டி வந்து இப்போ உள்ள இருக்காங்கல்ல, ஒரு 7-8 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழைய அமைச்சர்கள். இப்போ துமிந்த சில்வா அந்த லிஸ்ட்ல வந்து சேர்ந்திருக்காருன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். முன்னாள் வடமத்திய மாகாண ஆளுநரினுடைய சொந்தக்காரங்களும் அதுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ இப்படி இருக்கும்பொழுது கை வைக்க முடியாத சில பலர் இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கவர்மெண்ட் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து சொல்றாங்க, அந்த வீட்டை விட்டு எழும்புங்க, பாதுகாப்பு செலவு இவ்வளோ போகுது, மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு இவ்வளோ போகுது, பல பல விஷயங்களுக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு இருக்கோம், எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொன்னாங்க, மீடியால சொன்னாங்க, விமர்சனம் பண்ணாங்க, ரொம்ப அதை பத்தி பேசிக்கிட்டாங்க. ஆனா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய சைடு ஒரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? நீங்க லெட்டரை தாங்க, நாங்க எழும்புறோம்னு சொல்லி சொன்னாங்க. கோட்டாபய ராஜபக்ஷ இல்ல, ஹேமா பிரேமதாசைக்கு கொடுத்த வீட்டை விட்டு அவங்க போயிட்டாங்க. மைத்ரிபால சிறிசேனா அது அவருக்கு கொடுக்கப்பட்ட வீட்டில தான் இருக்காரு. ரணில் விக்ரமசிங்கையும் அவருக்கு முன்னாள் ஜனாதிபதிக்குரிய வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இல்லை, அந்த வீட்டுல இருந்து போயிட்டாரு. இவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தயவு செஞ்சு எலும்புங்கன்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் ரொம்ப புஷ் பண்ணிச்சு, ப்ரெஷர் பண்ணிச்சு. ஆனா அவங்களும் கேட்கிற மாதிரி இல்லை, இவங்களும் லெட்டர் கொடுக்குற மாதிரி இல்லை, அந்த சைட்ல கை வைக்க முடியாம போயிருச்சு. அதுக்கப்புறம் நாமல் ராஜபக்ஷ அந்த கிரிஷ் கட்டிடம் இருக்கு இல்லையா, அதுல அந்த கொடுக்கல் வாங்கல் செஞ்சதுல மோசடி செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நாமல் ராஜபக்ஷ மேல இருக்கு. வசீம் தாஜுதீன் கேஸ் ஒண்ணு இருக்கு. அப்புறம் வந்து அவர் வந்து ஃபேக்கா சட்டத்தரணியாக இருக்காரு, சரியா அவர் லோ எக்ஸாம் வந்து எழுதலைன்னு சொல்லிட்டு ஃபேக்கா தான் இருக்காரு. அவரோட இன்னும் 2 பேரை வச்சு பொய்க்கு எழுதி தான் இன்னைக்கு ஒரு சட்டத்தரணி ஆயிருக்காரு. அவர் வாழ்நாள்ல எந்த ஒரு கேஸையும் போய் வாதாடினது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸை போட்டு பார்த்தாங்க, அவரையும் உள்ள போட முடியல. அப்ப மஹிந்த ராஜபக்ஷ அவங்க ஒன்றும் பண்ண முடியல, நாமல் ராஜபக்ஷ ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பட்லந்த கேஸ் எடுத்தாங்க. இந்த பட்லந்த கேஸ் எப்படி எடுத்தாங்கன்னா, மார்ச் மாசம் 6ஆம் தேதி அதுக்கப்புறம் எங்க ஒரு அல் ஜசீராவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதை பட்லந்தை பத்தி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் அந்த பட்லந்த கேஸ் வந்து மார்ச்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் ஓடிச்சு, பெரிய ஒரு டிராமா மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. பட்லந்த அறிக்கை தொடர்பாக பல செய்தித்தளங்கள் வந்து என்னென்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு அறிக்கை அறிக்கையா வெளியிட்டாங்க. கடைசியில் அது தொடர்பாக பெருசா அவரை வந்து ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஒரு 2 கிழமைக்கு முன்னாடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல போய் ஒரு மூணு மணித்தியாலம் வந்து அவரும் வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்திருந்தாரு. அவரை எதுவும் பண்ண முடியல. அப்புறம் அந்த கோட்டாபய ராஜபக்ஷ அவர் வந்து கதிர்காமத்துக்கு பக்கத்துல ஒரு காணியை வாங்கி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அவரையும் ஒன்றும் பண்ண முடியல. ஆனா விவசாய ராஜாங்க அமைச்சருடைய செயலாளரை வந்து கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி வாக்குல அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அந்த விவசாயத்துக்கு, அதாவது வந்து ரசாயன உர பசலையை வந்து நிப்பாட்டிட்டு சேதன இயற்கை உரத்தை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதன் மூலமாக மோசடி செஞ்சாங்க, கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரை தூக்கி உள்ள வச்சிருக்கு. இந்த செயலாளர்கள் பொருளாளர்களை தான் வந்து உள்ள தூக்கி வச்சிட்டு இருக்காங்க, மெயின் புள்ளிகளை வந்து வைக்கல. இப்போ எல்லாம் முடிஞ்சு போயிட்டு முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ அவர்களை வந்து முன்னாடியே கேஸை போட்டு இங்க மாத்தறையில வந்து பிரவுன்ஸ் ஹில் ஏரியாவில் 5 கோடி பெறுமதியான ஒரு காணியை வாங்கி போட்டாங்க. யாரு? பசில் ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷனுடைய மனைவியினுடைய தங்கச்சி, மச்சான், இப்படி சொல்லி குடும்பமே சேர்ந்து இந்த காணியை வாங்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸை போட்டு ஆஜராகுங்கன்னு சொன்ன உடனே நேற்று 4 சந்தேக நபர்கள்ல ஒருத்தர் தான் பசில் ராஜபக்ஷ. அவர் வரல, மற்ற எல்லாரும் போயிருக்காங்க. அவருடைய சட்டத்தரணி, பசிலினுடைய சட்டத்தரணி சொல்லியிருக்காரு, யூஎஸ்ல இருக்காரு, சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு, வரத்தான் இருந்தாரு. இங்க வந்து மே 18, 19 இந்த தேசிய ராணுவ வீரர் வெற்றி விழாலாம் கொண்டாடினாங்க இல்லையா, யுத்த வெற்றி விழா, அதுக்கு வரத்தான் இருந்தாரு. டிக்கெட் போட்டாரு, வர முடியல. அதுக்கு இடையில சேர்ல இருந்து கீழே விழுந்து கழுத்துல கொஞ்சம் அடிபட்டு கொஞ்சம் பிரச்சனையாகி அவரால் வந்து பயணம் பண்ண முடியல, ஃப்ளைட்ல வந்து ட்ராவல் பண்ண முடியாதுன்னு அவருடைய டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால நீங்க பிடியாணை உத்தரவெல்லாம் கொடுக்காதீங்க, அவர் கண்டிப்பா வருவாருன்னு சொல்லிட்டு அவருடைய சட்டத்தரணியும் நேத்து வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன இதுல பிரச்சனைனா, இப்போ மஹிந்த ராஜபக்ஷ கொஞ்சம் விடா புடியாக உடும்பு புடியாக நிற்கிறார். எப்படின்னா, நான் என்ன நடந்தாலும் நான் லஞ்ச ஊழல் திணைக்களத்துக்கோ சிஐடிக்கு முன்னாடியோ வந்து கை கட்டி நிற்க மாட்டேன், நீ பண்றதை பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசில் ராஜபக்ஷ நீ என்னதான் பண்ணு நான் வரமாட்டேன். நான் எங்க கதிரையில வந்து விழுந்துட்டார் அப்படின்னா, இப்போ நீங்க கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க, மொண்டசரிக்கெல்லாம் அந்த குழந்தைங்கள்லாம் போனா இந்த டேபிளை சுத்தி 4-5 கதிரைகள் வந்து வச்சிருப்பாங்க. அதுல இந்த சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கதிரையில எப்படி இப்படி சாஞ்சி சாஞ்சியே இருப்பாங்க. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஸ்கூல்ல கூட பசங்க அப்படிதான் சும்மா இருக்காதுங்க, காலை வச்சுட்டு இந்த கதிரையில உட்காந்து இப்படி சாஞ்சி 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 வாக்குல பின்னாடி விழுந்துருங்க. அந்த மாதிரிதான் பசில் ராஜபக்ஷ திடார்னு விழுந்தாரு என்னவோ தெரியல, நம்ம காணலையே இல்லையா. ஆனாலும் அவங்க சட்டத்தரணி அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அப்ப இப்படி இந்த சாக்கு போக்கு சொல்லி சில பெரிய தலைகள் வந்து தப்பிச்சு வந்துட்டு இருக்கிற காணொலிகளை செய்திகளை வந்து நம்ம அன்னைக்கு அன்னைக்கு பார்க்க முடியுது. ஆனா மஹிந்தானந்த அலுத்கமகே கேலிய ரம்புக்குள்ள பிள்ளையான் அப்படிங்கிற போற பல விஷயங்கள் வந்து மாற்றிக்கு இப்ப நாமளே அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோஷித ராஜபக்சே ஒரு கேஸை போட்டு டெய்ஸி ஃபாரஸ்ட் அப்படிங்கிற ஆட்சி காசு கொடுத்து காணியை வாங்கினா அந்த கேஸ் போயிட்டு அதுவும் வழக்கு போயிட்டு தான் இருக்கு. அப்போ இப்படி இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு விஷயத்தை வந்து கவர்மெண்ட் வந்து பயம் இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. அது யாரு கை வச்சாலும் பரவாயில்ல, லஞ்ச ஊழல் திணைக்களம் வந்து நாங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல நாங்க பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து பல கேஸை வந்து புடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பெரிய ஆட்கள் வந்து கை வைக்க முடியல அப்படிங்கிறதான் ஆட்சிக்கு வரும்போது. ஏன்னா அந்த மக்கள், நம்ம நாட்டு மக்கள் வந்து சீனிக்கு விலையை குறைங்க, உப்புக்கு விலையை குறைங்க, எங்களுக்கு கேஸுக்கு விலையை குறைங்க, எங்களுக்கு தேங்காய் விலைக்கு குறைங்க, இதெல்லாம் விலை குறைச்சி தாங்கன்றதுக்காக அந்த கவர்மெண்ட்டை வந்து இத்தனை கோடி மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட் போடலைங்க. மிக முக்கியமாக ஓட் போட்டது எப்படின்னா, நம்ம நாட்டுல ஈஸ்டர் அட்டாக்குக்கு யாரு காரணம், அதுக்கப்புறம் என்ன நடந்தது, எங்க வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாம பண்ணுங்க, இந்த காணி உரிமையாளர்கள் வடக்கு கிழக்குல காணி இழந்தவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அவங்க இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுங்க. அந்த ஜனாசா எரிப்பு சட்டவிரோதமாக முஸ்லிம்களுடைய உரிமையை மீறி ஜனாசாக்களை எரிச்சிங்க, உலக சுகாதார தாபனமே புதைக்கணும்னு சொல்லும் பொழுது வித்தியாசமாக நம்ம நாட்டுல மட்டும் அது என்ன புதினமா நீங்க கொண்டு போய் எரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுங்க. வசீம் தாஜுதீன் ஒரு ரகர் பிளேயர் இருந்தாரு, அவர் எப்படி வந்து ரோட்ல எரித்து கொல்லப்பட்டாரு, அதுக்கு வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க. இப்படி வரிசை கணக்கான மிகப்பெரிய விடை தேட முடியாத பல கேசஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு வேர்டிக்டை வந்து கொடுக்குற அளவுக்கு ஜனாதிபதி வருவாருன்னு தான் ஓட்டை போட்டாங்களே ஒழிய, சீனியை 10 ரூபா குறைச்சி தருவாரு, உப்பு குறைச்சி தருவாரு, மண்ணெண்ணெய் கிடைக்கும், லைன்ல நிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் மக்கள் சின்ன சின்ன குட்டி குட்டி காரணத்துக்காக மக்கள் ஓட் போடலை அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியும், கவர்மெண்ட்ஸுக்கும் தெரியும். அப்ப இப்படி இருக்கும் பொழுது இப்போ ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ள ஒரு சின்ன கிளாஷ் ஒன்று போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சமிந்த விஜயசிறி இவர் எம்பியா இருக்காரு. இவர் லாஸ்ட் இயர் வந்து நான் நினைக்கிறேன் 2024 ஜனவரி டைம் லாஸ்ட் இயர்ல பிகினிங் ஸ்டேஜ்ல அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது சடனா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுட்டாரு. செஞ்சோடனே அந்த பதவி அதே டிஸ்ட்ரிக்ட்ல போட்டியிட்ட நயனவாசல திலக்க அவர்களுக்கு வந்து போகுது, ராஜினாமா செஞ்சுட்டு போனாரு. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு திரும்பவும் பண்டாரவளை தொகுதியில வந்து அவர் எம்பியா வந்து இருந்திருக்காரு. அப்போ அவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எம்பி பதவியெல்லாம் அவர் ராஜினாமா செய்யலை. நேத்து பண்டாரவளை தொகுதிக்குரிய எஸ்ஜேபியினுடைய அமைப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தொகுதி அமைப்பாளர்கள் இருக்காங்க. அந்த பதவியை வந்து நான் ராஜினாமா செய்ய போறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு. அந்த சைடு இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத்தளை மாவட்டத்துல எஸ்ஜேபிக்குரிய 2 தொகுதி அமைப்பாளர்கள் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அந்த வகையில வந்து முன்னாள் எம்பி ரஞ்சித் அலுவிகார அவர்கள் வந்து பிரதி தேசிய அமைப்பாளர் பதவி, அதாவது எஸ்ஜேபியினுடைய ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போறதாக வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்ன, இவர் வந்து முன்னாள் மாகாண அமைச்சராக இருந்தவர், தம்புள்ள அமைப்பாளர் பதவியில இருந்து ராஜினாமா செய்ய போவதா சொல்லியிருக்காரு. அந்த எஸ்ஜேபிக்குள்ள என்ன நடக்குது, நேற்று ஒருத்தர் இன்னைக்கு 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கிளாஷ் நடந்துட்டு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அப்படி ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொல்லி ஆகணும். நான் இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேங்க. நம்ம நாட்டுல வந்து இந்த கலியுகங்கள்லையும் வந்து நல்ல விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. நம்ம கெட்ட விஷயங்களை பத்தி தானே அடிக்கடி பேசிட்டு இருக்கோம், நல்லதும் நடக்குதுப்பா, அதையும் பத்தி கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க அப்படின்னு வரும்பொழுது இன்னைக்கு பார்த்த செய்தி ரொம்ப மனசுல ஒரு பூரிப்பையும் ஒரு ஆச்சரியத்தையும் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து கொடுத்திருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி யாழ்ப்பாணத்துல கொடிக்காமத்துல இருந்து லுனாவில் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 23 பவுன் நகை, அவங்களுடைய நகையை ஏதோ ஒரு விஷயத்துக்காக பஸ்ஸில் கொண்டு போயிருக்காங்க. எங்கேயோ அவங்களுக்கு தொலைச்ச இடம் தெரியல, ஆனால் அந்த பஸ்ஸுக்குள்ள அந்த நகையை வந்து அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இது நடந்திருக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி. அந்த பஸ்ல போன யாரோ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த நகை பையை எடுத்து வச்சுட்டு இருந்திருக்காங்க. அது எடுத்தவர் நல்லவரா இருந்திருக்காரு பாருங்க. எடுத்து வச்சிருந்து என்னப்பா இவ்வளோ பெரிய நகை, கிட்டத்தட்ட 23 பவுன்னா 60-65 லட்சத்துக்கும் மேல இப்போ பெருமதி. எடுத்து வச்சுட்டு ஒரு இன்னொரு நகை கடைக்கு போயிருக்காங்க. அந்த நகை கடை வந்து பாத்தீங்கன்னா சுன்னாகத்துல இருக்கக்கூடிய சுபாஷ் நகையகம். அதாவது யாழ்ப்பாணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜுவல்லரி, அதுக்கப்புறம் இந்த பேக்கரி அப்படிலாம் வைக்க மாட்டாங்க. வெதுப்பகம், நகையகம், மருந்தகம், பாமசிக்கெல்லாம் வந்து மருந்தகம் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சுபாஷ் நகையகத்துக்கு போயிட்டு சொல்லியிருக்காங்க, இப்படி வந்து இது தங்கமா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதையும் சொல்லியிருக்காங்க. இப்படிதான் பஸ்ல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நகைக்கடை உரிமையாளர் சொல்லியிருக்காரு, அந்த நகையை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க, என்னென்ன தேவைக்காக கொண்டு போயிருப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. இந்த நகையை வந்து நம்ம தொலைச்சவங்கக்கிட்டே கொடுத்துடலாம், இது நமக்கு தேவையில்லை, உங்களுக்கும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்களோடையும் பேசி சமாதானப்படுத்தினோடனே நகையை எடுத்தவன் சொல்லியிருக்காரு, சரி எடுத்தவங்கக்கிட்டே கொடுத்துடலாம், ஆனால் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இவங்க விசாரிச்சிருக்காங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ள சாவகச்சேரி, கொடிக்காமம், சுன்னாகம் இந்த ஏரியால யார் சரி நகை காணாம போனதாக கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்க்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க விசாரிச்சு பார்த்த இடத்துல சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நகை காணாம போனதாக கம்ப்ளைண்ட் ஒன்று போயிருக்கு. அப்போ இது ஏப்ரல் 9ஆம் தேதி தானே நடந்திருக்கு. அப்போ அதுக்கு இடையில இவங்கெல்லாம் விசாரிச்சு பார்த்து மே 16ஆம் தேதி இவங்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சிருச்சு, இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அந்த நகைக்குரிய அடையாளம் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோன்னே சரிதான்னு சொல்லிட்டு நகைக்கடை உரிமையாளரும் எடுத்தவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நகையை தொலைச்சவங்களுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக கால் பண்ணி வர சொல்லி ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை வந்து முன்னாடி வச்சு அவருடைய சாட்சியில அந்த நகையை வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த நகையை வாங்கினவங்க வந்து சொல்றாங்க எப்படின்னா, இந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சு இப்போ ஒரு 3 கிழமை இருக்கும், 3-2 கிழமை இருக்கும், 16ஆம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. சம்பவம் நடந்த மிச்ச நாள். ஆனா வந்து இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல மக்கள் இப்படியும் இருக்காங்க இல்லையா? அது யாழ்ப்பாணத்துல வாள்வெட்டு அப்படி இப்படி கடத்தல், அன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணன்மாரெல்லாம் சேர்த்து தங்கச்சியை வந்து இளவாலை பகுதியில கடத்திட்டு போனோன்னு ஒரு சம்பவம் ஒரு காணொலி வெளியாயிருந்தது. அதுக்கப்புறம் நேத்து அந்த தங்கச்சி வந்து என்ன பண்ணிருக்கு, வீடியோ வந்து போட்டிருக்கு, என்ன அன்பா தான் கூட்டிட்டு போனாங்க, யாரும் கடத்திட்டு போகல, அப்படி அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. நடக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் எப்படி நன்றி சொல்வேன்னு எனக்கு தெரியல. 23 பவுன் நகையும் தங்க நகையும் வந்து திருப்பி என்கிட்ட கிடைக்கிறதா இருந்தா நான் எவ்வளவு வந்து நல்லது பண்ணியிருக்கணும், ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதனால அந்த செய்தியை வந்து நான் உங்ககிட்ட கொடுத்தேங்க. ஸோ அதோட வந்து ஹஜ் பெருநாளை முன்னிட்டு வந்து ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் 9ஆம் தேதி திங்கட்கிழமையும் வந்து நாட்டில் உள்ள சகல முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானிச்சிருக்கிறதாக சொல்லி இருக்காங்க. அதனால ஹஜ் பெருநாள் அடுத்த மாதம் வந்து ஹஜ் பெருநாள் வருது. அதுக்கும் முஸ்லீம் பாடசாலை மாணவர்கள் தயாராக இருப்பீங்க லீவெல்லாம் எடுத்துட்டு. ஸோ இவ்வளோதாங்க செய்தி. நான் வேற அந்த செய்தி இன்னைக்கு கொண்டு வரல. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த நகை விஷயத்துல? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். Good night.